தளபதியோட புலி படத்தோட இயக்குனர் Chimbu Deven அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது தளபதியோட பொலிட்டிக்கல் என்ட்ரி எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு thalapathy கிட்ட பர்சனலா ஒரு டிசிப்ளின் இருக்கு. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சொன்ன டைம்ல வருவாரு. தென் சின்ன சின்ன விஷயங்களையும் ரொம்ப ஃபோக்கஸ்டா கவனிப்பாரு. ஸோ சினிமான்னு இல்லை, வேற எந்த ஃபீல்டுக்கு அவர் போனாலும் சின்சியரா இருக்கிற ஒரு நல்ல குவாலிட்டி அவருக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால கண்டிப்பா அவரால் அரசியலையும் சாதிக்க முடியும். தென் சினிமாவை எடுத்துக்கிட்ட தளபதியோட ஹியூமர் சென்ஸ் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அவர் அளவுக்கு ஹியூமர் பண்ற மாஸ் ஹீரோ வேற யாரும் இல்லை. அண்ட் இப்போ இருக்கிற மார்க்கெட்டுக்கு அவர் பண்ணுவாரான்னு தெரியல. பட் ஆனால் தில்லு முள்ளு மாதிரியான படத்தை அவர் பண்ணா சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி இவரோட விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி இவருக்கு புலி பட வாய்ப்பு கிடைச்சப்ப எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது இம்சை அரசன் மாதிரி ஒரு மிகச்சிறந்த காமெடி படம் கொடுப்பாருன்னு தான். பட் thalapathy ஸ்டைலுக்கு மாசா பண்றேன்னு சொல்லிட்டு சொதப்பிட்டாரு. புலி படத்தோட விஎஃப்எக்ஸ், மேக்கிங், காஸ்டிங்னு எல்லாமே சூப்பரா இருக்கும். பட் ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளேல சொதப்புனதால மொத்தமா போச்சு. காமெடியுமே குழந்தைங்க அளவுக்கு ஒர்க் ஆகுற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய இயக்குனர்கள் பண்ற தப்பு அதுதான். அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னவோ ஃபர்ஸ்ட் அதை டிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஹீரோவுக்கு தேவையான மாஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கணும். நெல்சன் அவர்களும் இதே மாதிரி தான் சொதப்புனாரு. ரெண்டு இயக்குனர்களுக்குமே ஹியூமர் நல்லா வரும். ஏன்னா இம்சை அரசனும் சரி டாக்டரும் சரி ஹியூமருக்காக தான் மெயினா ஓடுனது. ஸோ மாஸ் ஹீரோ கிடைச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்ட்ரென்த்தை விட்டுட்டு டிஃப்ரெண்டா பண்றான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொதப்பியிருப்பாங்க. அண்ட் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களாச்சும் தளபதியோட ஹியூமரை ப்ராப்பரா யூஸ் பண்றாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் கோட்ல. ஏன்னா வெங்கட் பிரபு அவர்களோட ஸ்டைல் ஆஃப் ஹியூமரும் வேற லெவல்ல இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் எப்படி ஹெச் வினோத் அவர்களோட படத்துல ஹியூமர்லாம் எதிர்பார்க்க முடியாது பெருசா. ஸோ காமெடி இருக்கும்னு எதிர்பார்க்குற கடைசி thalapathy படம் கோட்டு தான். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.